சத்குருவே சரணம். வீட்டில் பணம் தங்கவில்லை, என்ன செய்யறதுங்கிறாங்க. இதோ டிப்ஸ் தரேன். நிறைய பேர் கஷ்டப்பட்டு வேலை செய்வாங்க, கணவனும் வேலை செய்வாங்க, மனைவியும் வேலை செய்வாங்க, நிறைய பணம் வரும். ஆனால் ஏதோ ஒரு வகையில் அந்த பணம் எல்லாம் செலவாகிக்கிட்டே இருக்குது. வீட்டில் பீரோவில் பணம் தங்கணும், அப்புறம் அந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் பேங்க்கில் அக்கௌண்ட்டில் போடணும், அப்புறம் பணத்தை சேமிக்கணும். இவைகள் எல்லாம் சில பேர் வாழ்க்கையில் நடக்கவே நடக்காது. என்னய்யா எவ்வளோ சம்பாதிக்கிறோம், ஆனால் பணம் சேரவே மாட்டேங்குது அப்படின்னாக்கா அதற்கு ஒரு எளிய பரிகாரம்னு சொல்கிறேன். உங்களுடைய பணம் வைக்கிற பீரோவில் ஒரு சின்ன டப்பா வைங்க. பணத்தை துணிக்கு கீழேயோ அப்படி வைக்கக்கூடாது. நான் நிறைய நிகழ்ச்சிகளை பதிவு செய்திருக்கேன். பணத்தை வளைக்காமல் கொள்ளாமல் நீட்டாக ரெண்டு கிளிப் போட்டு ஒரு பாக்ஸில் வைங்க. பக்கத்தில் பச்சை கலர் குபேரர் இருக்கார், அதை வாங்கி வைங்க. உங்கள்கிட்ட இல்லைன்னா சொல்லுங்கள், நான் அனுப்பிச்சி வைக்கிறேன். பச்சை கலர் குபேரர் வச்சு தினம்தோறும் அந்த குபேர மந்திரம் நாலு வரி சொல்லிவிட்டு ஒரு பத்து ரூபா எடுத்து குபேரருக்காக அந்த டப்பாவில் வைங்க. வச்சுட்டு குபேர மந்திரம் நாலு வரி சொல்லுங்கள். இப்படி செஞ்சுக்கிட்டே வாங்க. நீங்கள் ஒரு இப்போ நாற்பத்தெட்டு நாட்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் வருமானம் அந்த பீரோவில் சேர ஆரம்பிச்சிடும். சேர ஆரம்பித்தோடனே முதல்ல கொண்டுட்டு போய் அந்த சென்னையில் வண்டலூர் பக்கத்தில் குபேரன் கோயில் இருக்குது, அங்கே கொண்டே அதை செலுத்திட்டு அவர்கிட்ட வேண்டிக்கிட்டு ஒரு பச்சை கலர் துணி வாங்கிட்டு வந்து அந்த பெட்டியில் வச்சு திரும்பவும் இதே செய்ய ஆரம்பிச்சிருங்க. பாருங்கள், ஒரு வருடத்துக்குள்ளே லட்சக்கணக்கான ரூபாய் அந்த பீரோவில் சேர்ந்துடும், உங்கள் அக்கௌண்ட்டில் சேர்ந்துடும். ஸோ பணம் தங்கவில்லைங்கிற கவலையே உங்களுக்கு வேண்டாம். இந்த எளிய பரிகாரம் செய்யுங்க, கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பணம் தங்கும். சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.